முயல் பண்ணையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டாக்டர் ஜெகவீரபாண்டியன் SRRC மன்னவனூர்லேருந்து. இந்த பதிவு எதுக்காகனா, ஒரு பொதுவான பதிவு. முயல் வளர்ப்பில் ஈடுபடுகின்ற பண்ணையாளர்கள் அவசியம் தெரிந்திருக்க வேண்டிய பதிவுன்னு சொல்லலாம். முயல் உங்களுக்கெல்லாம் தெரியும், அழகுக்காகவும் வளர்க்கப்படுது, இறைச்சிக்காகவும் வளர்க்கப்படுது, ஆய்வக விலங்காகவும் வளர்க்கப்படுது, செல்லப்பிராணியாகவும் வளர்க்கப்படுது, அதே போல் தோல் ரோமத்துக்காகவும் வளர்க்கப்படுது. தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை பொறுத்தவரை இறைச்சி தான் பிரதானமாக இருக்குது. அதற்கப்புறம் மிக குறைந்த அளவில் ஆய்வக விலங்குகளாக வளர்க்குறாங்க. இந்த ஆய்வக விலங்கு அப்படிங்கிற இடத்தில் முயல் இருப்பதற்கான சட்டபூர்வமான ஆதாரம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு அட்டனாமஸ் பாடி, தன்னாட்சி பெற்ற அமைப்பு CCSEAன்னு சொல்லுவாங்க. அதாவது முயல் மட்டுமல்ல, ஆய்வக விலங்குகள் எல்லாயும் பரிசோதனைக்கு பயன்படுத்தும் போது பின்பற்ற வேண்டிய ஒழுங்கு நடைமுறைகளை வடிவமைப்பதும் அதை செயல்படுத்துவதும் அதை ஒழுங்காக பயனாளிகள் அல்லது ஆய்வக உரிமையாளர்கள் பின்பற்றுகிறார்களா என்பதை உறுதி செய்வதற்குமான அமைப்பு தான் அந்த CCSEA அப்படிங்கிறது. டெல்லியை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிற இந்த அமைப்பு இந்தியா முழுவதும் நடக்கிற விலங்குகளின் மீது நடைபெறும் ஆராய்ச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கான அல்லது ஆராய்ச்சிகளில் விலங்குகள் எந்த விதத்திலும் துன்புறுத்தப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கான அமைப்பாக இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். இந்த அமைப்போட மேற்பார்வையிலும் கட்டுப்பாட்டிலும் தான் ஆய்வக விலங்குகளை உற்பத்தி செய்ய முடியும். உற்பத்தி செய்த விலங்குகளை யார் கடைசி பயனாளியோ, ஒரு ரிசர்ச் லேப், ஆராய்ச்சி சோதனை சாலை அந்த இடத்துக்கோ அல்லது கல்லூரிகளில் நடைபெறும் ஆராய்ச்சிகளுக்கோ அனுப்ப முடியும். அப்போ இது எல்லாமே ரெஜிஸ்டர்டு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ்னு சொல்லுவோம். Registered animal breeding establishments. இந்த ரெஜிஸ்டர்டு அனிமல் ப்ரீடிங் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் இருந்து அது வருடத்திற்கு ஒரு முறை சில நியமிக்கப்பட்ட பார்வையாளர்கள் மற்றும் பிரதிநிதிகளால் ஆராயப்பட்டு அதில் எல்லா விதமான விதிமுறைகளும் சரியாக பின்பற்றப்படுகின்றன அப்படின்னு உறுதிப்படுத்தினா மட்டும்தான் அந்த ஆய்வக விலங்குகளை தொடர்ச்சியாக உற்பத்தி செய்து அவங்க வழங்க முடியும். இது வருஷ வருஷம் நடக்கிற ஒரு ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜர் மூலமாக தான் முயல்களும், அதுவும் குறிப்பாக ஆய்வக விலங்குகளாக முயல்களை பயன்படுத்துகிறாங்கன்னா அவங்க உற்பத்தி செய்து கொடுக்கணும். இப்போ சமீபத்தில் நாங்கள் ஃபீல்டு, அதாவது கிராம பகுதிகளிலும் நகரப்பகுதியிலும் இருக்கக்கூடிய முயல் பண்ணைகளை பார்வையிடச் சென்றபோது நாங்கள் பார்த்து தெரிந்து கொண்ட விஷயம் என்னவென்றால், பல பகுதிகளிலும் நகரங்களில் இருந்து வருகின்ற சில இடைத்தரகர்கள்னு சொல்லலாம். இடைத்தரகர்கள் ஆய்வக விலங்குக்காக முயல்களை இந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸில் வேணும்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க. வெள்ளை நிற முயல்கள், சிவப்பு கண்களை உடைய முயல்கள், குறிப்பாக 1.4 கிலோ எடையிலிருந்து 1.8 கிலோ எடை உடைய முயல்களை தேடி வாங்கிட்டு போகிறாங்க, தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு போகிறாங்க. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய கையிலையோ அல்லது அவங்களுடைய கட்டுப்பாட்டிலையோ அல்லது அவங்களுடைய தொடர்புலையோ ஒரு ஆய்வக விலங்கை உற்பத்தி செய்யக்கூடிய இடம் இருக்கிறது. ஆனால் அங்கே உற்பத்தி நடக்கலை. மாறாக அவங்க பண்ணை முயல்களாக நாம் வளர்க்குறோம் இல்லைங்களா, இறைச்சிக்காக வளர்க்குற முயல்களை சில ஸ்பெசிஃபிக்கான இனங்களை, சில பர்டிகுலர் இந்த தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அதுவும் குறிப்பாக இந்த எடைக்குள்ளே இருந்தால் வாங்கிட்டு போகிறாங்க. 2 கிலோவை தாண்டினா அந்த முயலை அவங்க தேர்ந்தெடுக்கிறது இல்லை. 1 கிலோ 800 கிராம், 1 கிலோ 400 கிராமிலிருந்து 1 கிலோ 800 கிராம் வரையிலான முயல்களை மட்டும்தான் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. கொஞ்சம் கூடுதலான விலை கொடுக்கறதுனால நம்ம பண்ணையாளர்கள், வெகுளியான பண்ணையாளர்கள் அதை கொடுத்துட்றாங்க. இது என்ன விதமான தாக்கத்தை இறைச்சி முயல் சந்தையிலையும் இறைச்சி முயல் உற்பத்தியிலையும் ஏற்படுத்தும் அப்படின்னா, பெரும்பாலான பண்ணையாளர்கள் இந்த குறுகிய கால லாபத்தை கணக்கில் கொண்டு எல்லாரும் இந்த சிவப்பு கண் வெள்ளை முயலை உற்பத்தி பண்ண இறங்குவாங்க. இறங்குறதுல நியாயம் இருக்குது, ஏன்னா பணம் வருவாய் வருது அப்படிங்கிறது. ஆனால் இந்த சந்தை தொடர்ந்து நீடிக்குமா அல்லது தொடர்ந்து பண்ணையாளர்களை மார்க்கெட்டிங் பிரச்சனை தான் முதல்ல சொல்லிக்கிட்டு இருந்தது, ஒரு பெரும் பிரச்சனையாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தது. முயல்களில், இறைச்சி முயல்களில் மார்க்கெட்டிங் தான் ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு. இப்போ இது ஒரு விதமான மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே கொஞ்சம் பேருக்கு, கொஞ்சம் பண்ணையாளர்களுக்கு ஒரு ஆஸ்வாசமாக இருந்தது. அப்போ அவங்க என்ன பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா, இந்த முயல்களை இப்படி ஆய்வக விலங்காக கொடுக்கறதுக்கு தயாராகி வெள்ளை முயல்கள், சிவப்பு கண்ணுடைய முயல்கள் 1 கிலோ 400 கிராமிலேருந்து 1 கிலோ 800 கிராம் எடையுள்ள முயல்களாக தேர்ந்தெடுத்து கொடுக்க ஆரம்பித்த உடனே உற்பத்தி அதை மட்டும் செய்ய ஆரம்பித்தாங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு நெடுங்கால கனவான இறைச்சி முயல் தொழில், இறைச்சி முயல் சந்தை, இறைச்சி முயல் பண்ணையம் அப்படிங்கிற ஒரு விவசாய தொழில் அழிவு நோக்கி நகர ஆரம்பிக்குது. அதனால தான் இந்த இடத்துல ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறேன், முயல் பண்ணையாளர்களுக்கு, அதுவும் குறிப்பாக இறைச்சி முயல் பண்ணையாளர்களுக்கு, குறுகிய நோக்கத்தை, குறுகிய கால லாபத்தை மட்டும் கணக்கில் கொண்டு இந்த குறிப்பிட்ட வகையான நியூசிலாந்து ஒயிட் முயல்களை மட்டும் பிரீடு பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இறைச்சி தொழில், இறைச்சி முயல் தொழில் அப்படிங்கிறது ஒரு நல்ல நிலையை சென்றடையாது அப்படிங்கிற யதார்த்தத்தை நான் உங்கள் முன்னாடி திறந்து சொல்லிடுறேன். அடுத்ததா, இந்த இறைச்சி முயலோடு சேர்ந்து இந்த ஆய்வக விலங்கை விற்கக்கூடாதா அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் இந்த மாதிரி தான் எனக்கு வேணும்னு சொல்லி வர்றவங்க கிட்ட நீங்கள் விலையை கூட்டி விற்கலாம். ஏன்னா அந்த குறிப்பிட்ட வெள்ளை முயல்கள், சிவப்பு கண்ணுடைய முயல்கள், அந்த குறிப்பிட்ட எடையுள்ள முயல்களுடைய சந்தை விலை இங்கே வந்து உங்ககிட்ட வாங்கிட்டு போகிற விலை வந்து 500 ரூபா பெர் கிலோ அப்படின்னாக்க, அது விற்கும்போது அதை விட 2 அல்லது 3 மடங்கு கூட்டி விற்கப்படுகிறது. இதுலேயும் பண்ணையாளர் அப்படிங்கிற ஒரு விவசாயி ஏமாற்றப்படுகிறான் அப்படிங்கிற ஆதங்கத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். பண்ணையாளர்கள் அவர்களுடைய உழைப்பை சிந்தி வேர்வை சிந்தி வளர்க்கிற முயல்களை ஒரு சாமர்த்தியமான மிடில்மேன் சொல்லப்படுற ஒரு இடைத்தரகர் உங்களை கண்கட்டி வித்தை மூலமாக ஏமாற்றி உங்களுடைய லாபத்தை சுரண்டிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நான் அந்த இடத்துல உங்களுக்கு நினைவூட்டுறேன். அவர்களை கண்டுபிடித்து அவர்களை தவிர்ப்பதும், அதே போல் உங்களுடைய உற்பத்தி பொருள் இதுதான் எனக்கு ஸ்பெசிஃபிக்காக வேணும் அப்படின்னா அதோட பொருளோட விலையை தீர்மானிக்கிறது விவசாயம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆர்வம், என்னோட ஆதங்கம். இதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இது இந்த நடவடிக்கை விலையை உயர்த்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறேன். இன்னொன்று, இந்த முயலை அதிகமாக நீங்கள் வளர்ப்பதன் மூலமாக இறைச்சி தொழில் அப்படிங்கிறது ஒரு பின்னடைவை சந்திக்கும். காலங்காலமாக நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்த சந்தைப்படுத்துவதில் இருக்கும் சிக்கல் அப்படிங்கிறது நீங்களே உண்டாக்கிக்கிட்ட சிக்கலாக இருக்கக்கூடாது அல்லவா? அதனால் கண்டிப்பாக இறைச்சிக்கான முயலை மட்டும் பிரதிநிதித்துவப்படுத்துங்க. இறைச்சி உங்களுடைய பிரதான உற்பத்தி பொருளாக இருக்கட்டும். அப்படின்னா இந்த தொழில் மேலும் மேலும் முன்னோடி வளரும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். நான் சொன்ன விஷயங்களை சரியாக புரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறேன். ஆய்வக விலங்கு அப்படிங்கிறது ஆய்வக விலங்கு உற்பத்தி பண்ணுறதுக்குன்னு சிறப்பாக அனுமதி பெற்ற அந்த நிறுவனங்களால் மட்டுமே செய்ய வேண்டிய வேலை. இது கள்ளத்தனமாக செய்யும்போது அதில் ஒரு சட்ட விதிமீறல் இருக்கிறது அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.